தி டவுன் ஹால் அரக்கோணம் நடத்தும் வெற்றி எளிது என்ற நிகழ்வு. இந்த நிகழ்வானது அரசு பள்ளி மாணவர்கள் பொதுத் தேர்வை எவ்வாறு சந்திக்க வேண்டும், அதிக மதிப்பெண்களை பெறுவது எவ்வாறு என்பதை குறித்து அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு இலவச சிறப்பு முகாம் அரக்கோணத்தில் நடத்தினார்கள். பனிரெண்டாம் வகுப்பு வரை ஒரு மாணவன் இருபத்தி நாலாயிரம் மணி நேரம் பள்ளியில்தான் படிக்கின்றான். பள்ளி ஒரு புனிதமான இடம். தாயின் வயிற்றில் ஒருவன் உயிரை பெறுகின்றான், பள்ளி வகுப்பறையிலே அறிவை பெறுகின்றான். நேரு சொன்னார், ஒரு வகுப்பறையில்தான் ஒரு தேசத்தினுடைய தலைவர் உருவாக்கப்படுகின்றார் என்று வலியுறுத்தினார். நண்பன் உனக்கு உயிரை கொடுக்கலாம், சிரிக்க வைக்கலாம், ஆனால் வெற்றியை கொடுக்க முடியாது. கடினமாக உழைப்பவனுக்கு அருகில்தான் வெற்றி இருக்கிறது. வெற்றி மிக தூரத்தில் அல்ல. புரிந்து படிப்பவனுக்கு அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். தேர்வுதான் உன் வாழ்வினுடைய திருப்பு முனை. உன்னை அது வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகிறது. பூமிக்கு அடியிலே விலை உயர்ந்த கற்கள் மறைந்து இருப்பது போல் உனக்குள் பல திறமைகள் மறைந்து இருக்கிறது. அந்த திறமைகளை கண்டுபிடித்து அவற்றிலே நீங்கள் பயணித்தால் நீங்கள் சிகரத்தை தொடுவீர்கள். படிக்கும் வயதில் உன் மூளையை பயன்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் வீட்டினுடைய மூலையிலே அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருப்பாய். வாழ்க்கையிலே கிண்டல் கேலி முக்கியமல்ல, படிப்புதான் மிக மிக முக்கியமாகும். உப்பு இல்லாவிட்டால் உணவு சுவ சுவையாக இருக்காது. அதே போல படிப்பு இல்லாவிட்டால் உன் வாழ்விலே மகிழ்ச்சி இல்லை. வீட்டிலே நீ செல்லப்பிள்ளையா அல்லது செல்பிள்ளையா என்பது உனக்கு தான் தெரியும். விளையாட்டு, சினிமா, தொலைக்காட்சி தொடர்கள், கிரிக்கெட் போன்றவற்றுக்கு அவசர தடையை விதியுங்கள். தேர்வு நெருங்கிவிட்டது, உன் எண்ணமெல்லாம் தேர்வை நோக்கிதான் இருக்க வேண்டும்.
காலையில் ஐந்து மணிக்கே எழுந்து படியுங்கள். கடினமான பகுதிக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். புதிய கேள்விகளை தேர்வு நேரத்தில் எதையும் படிக்கக்கூடாது. ஏற்கனவே பயன்படுத்தின அதே பேனாவை கொண்டுதான் நீங்கள் தேர்வு எழுத வேண்டும். புதிய பேனாவை கொண்டு தேர்வை எழுதக்கூடாது. கையெழுத்து சரியில்லாமல் போய்விடும். தேர்வை கண்டு யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதற்றம் தோல்வியை உண்டாக்கும், பயத்தை கொண்டு வரும். தேர்வு நேரத்திலே நேரம் தவறாமையை கடைபிடிக்க வேண்டும். உங்கள் வேலையை சிலவற்றை தள்ளி போட்டு தேர்வுக்காக படிப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்க வேண்டும். கடினமான வினாக்களுக்கு விடைகளை எழுதி பாருங்கள். வரைபடங்களை முன்னதாகவே பலமுறை போட்டு பார்த்து பயிற்சி எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. பாடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஆசிரியருடைய துணை கொண்டு நீங்கள் படிக்க வேண்டும். புதிய கேள்விகளை கடைசி நேரத்திலே படிக்கக்கூடாது. ஏற்கனவே படித்த கேள்விகளை மட்டும்தான் நீங்கள் படிக்க வேண்டும். ஒரு மணி நேரம் படித்தால் மூளைக்கு பத்து நிமிடம் ஓய்வு கொடுக்க வேண்டும். படிப்பதிலே கவனத்தை செலுத்துங்கள். ஒரு மதிப்பெண் வினாவா ஒரு கேள்விக்கு ஒரு நிமிடம் ஒதுக்குங்கள். இரண்டு மதிப்பெண் கேள்விக்கு மூன்று நிமிடம் ஒதுக்குங்கள். மூன்று மதிப்பெண் கேள்விகளுக்கு நான்கு நிமிடம் ஒதுக்குங்கள். ஐந்து மதிப்பெண் கேள்விகளுக்கு பத்து நிமிடம் ஒதுக்குங்கள். மீதமுள்ள நேரத்திலே சரியாக எழுதியிருக்கிறோமா, வினாவுக்குரிய எண் போடப்பட்டிருக்கிறதா என்பதை நீங்கள் சரிபார்க்க வேண்டும். படித்ததையெல்லாம் தேர்வில் வெளிப்படுத்தக்கூடாது. மதிப்பெண்களுடைய அடிப்படையில்தான் தேவையானதை மட்டும் எழுதினால் போதுமானது. படி, படிப்படியாக படி, பாரினில் உயர்ந்திட படி, அப்படி இப்படி என்று எதுவும் சொல்லாமல் எப்படியும் படித்து தேர்வை வெற்றி கொள்ள வேண்டும். த டவுனால் நிகழ்வுக்கு நான் தலை வணங்குகின்றேன்.